அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இப்போல்லாம் நாம் பக்திக்காக தெய்வத்தை நாடி போகிறது அப்படிங்கிறத விட நம் தேவைகளுக்காக ஆசைகளுக்காக நாம் இந்த கோவிலையும் கடவுளையும் நாடி போகிறதுங்கிறது இப்போ காலத்தில் அது கொஞ்சம் அதிகமாக தான் ஆயிடுச்சு இல்லைங்களா? சரி, சாதாரணமாக நம்மளாம் சாதாரண மனிதர்கள். வியாச முனிவர், வியாசர் தெரியும் இல்லையா? மகாபாரதத்தை எழுதினவர். மகாபாரதத்தை எழுதின இந்த வியாச முனிவரே இதற்கு விதிவிலக்கு இல்லாமல் அவரே அந்த மாதிரி கடவுளை பார்க்குறதுக்கு பக்தி இல்லாமல் தான் போயிருந்திருக்காரு. அதுக்கு அவருக்கு ஒரு அனுபவமும் கிடச்சிருக்கு. அந்த அனுபவத்தை கொடுத்தது சிவபெருமான். வாங்க, அது என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இந்த காசி இருக்கு இல்லையா, புனித ஸ்தலம் காசி. இந்த காசியில் சிவபெருமான் தான். காசியில் சிவபெருமான் விஸ்வநாதர் அப்படிங்கிற பெயர்லையும் ஜெகன்மாதா அன்னபூர்ணி அப்படிங்கிற பெயர்லையும் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும் இல்லைங்களா? சரி, இந்த காசிங்கிற இடம், இந்த புனிதமான ஸ்தலமானது எப்படிப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பட்டினின்னு யாரும் இருக்க மாட்டாங்களாம். வேலை வேலைக்கு உணவானது கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குமா, உணவு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அதனால் அங்கே வந்து பசினால் வாடுறவங்கன்னு யாரும் இருக்க மாட்டாங்களாம் காசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுகிற இடத்துலலாம் சொல்கிற இடத்துலலாம் இந்த காசியை பற்றி பெருமையாக சொல்கிறத ஒரு நாள் கேள்விப்பட்டாராம் இந்த வியாச முனிவர். வியாச முனிவருங்கிறவர் மகாபாரதத்தை இயற்றியவர். சரி, இந்த வியாச முனிவர் என்ன பண்ணாராம், இவருக்கு ஒரு இவருக்கு ஒரு சந்தேகம். அது எப்படி அது ஒரு இடத்துல யாருமே பசி இல்லாத மாறு பசி இல்லாதவாறு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும், அது மூன்று வேளையும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம். ஒரு பக்கம் ஒரு பக்கம் அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கணும். அது எப்படிப்பட்ட இடம், அந்த காசியானது எப்படிப்பட்ட இடம், அந்த எப்படி அந்த அப்படிப்பட்ட இடத்துல உணவு எப்பவுமே கொடுக்கப்பட்டுட்டு இருக்குன்னா எப்படி கொடுப்பாங்க, அது எப்படி உணவு மூணு வேளையும் கொடுக்க முடியும், இதை நம்ம பார்த்தே ஆகணுமே, அப்படிப்பட்ட ஒரு இடம் கூட இருக்கா இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சாம். அதனால் அவர் தங்கியிருந்த குருகுலத்தில் போயிட்டு தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொன்னாராம், இது மாதிரி நம்ம காசி யாத்திரையை போக போகிறோம், எல்லாரும் தயாராகுங்கன்ட்டு. இவர் இப்படி வியாச முனிவோட சீடர்கள் ஒரு படி மேலே அவங்க என்ன நினச்சாங்களாம், ஆ நம்ம வந்து போகிறது வந்து வடபக்கமாக போகிறோம், உணவுலாம் நல்லா இருக்கும், நம்ம விதவிதமான உணவுகள் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே உணவு பக்கம் தான் போச்சு. வியாச முனிவருக்கோ அல்லது அவர்களுடைய சீடர்கள் யாருக்குமே அந்த புனித ஸ்தலமான காசியில் போயிட்டு நம்ம சிவபெருமானை பார்க்க போகிறோம், அவருடைய அருளை பெற போகிறோம் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஒரு இரண்டு பேருக்குமே வந்து அவங்களுடைய ஆசைங்கிறது ஒரு சாதாரண ஒரு மனிதர்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கிற விஷயத்தை தான் அவங்க ஆசையாக நினச்சி அதை மட்டுமே நினச்சி காசிக்கு பயணம் மேற்கொள்கிறாங்க. எல்லாருமே காசிக்கு போனாங்க. அவங்களுடைய எண்ணம் என்ன, ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட போயிருக்காங்க. முதல் நாள் அவங்க போயிட்டு ஒரு ஒரு இடத்த இடத்துல வந்து போய் தங்கிட்டாங்க. தங்கிட்டு வியாச முனிவர் என்ன சொல்கிறாரு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பக்கம் போயிட்டு யாசகம் கேளுங்க, அதாவது உணவு கேளுங்க, வீடு வீடாக போயிட்டு உணவு கேளுங்கன்னு சொல்கிறாரு. போயிட்டு நீங்கள் உணவு கேளுங்க, இன்றைக்கி சா மாலை வேளையில் நம்ம எல்லாருமே இங்கே சந்தித்து யார் யார் என்னென்ன உணவு என்னென்ன விதமான உணவுலாம் சாப்பிட்டோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் போகிறாங்க. ஒரு ஒரு பக்கம் போனவங்க ச மாலை நேரமானதும் எல்லாரும் வந்து அவங்க இருக்கிற அந்த மடத்தில் வந்து கூடுறாங்க. கூடும்போது ஒருத்தவங்களுடைய மூஞ்சில் கூட முகத்தில் கூட ஒரு புத்துணர்வே இல்லை. எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து சோர்ந்து போயிருந்தாங்க. ஏன்னு பார்த்தா அங்கே போன ஒருத்தருக்கு கூட ஒரு வேளை கூட உணவு கிடைக்கவே இல்லை. காலையிலும் இல்லை, மதியமும் இல்லை, சாயந்தரமும் இல்லை. உணவே சாப்பிடாம தான் வந்திருக்காங்க. இரவாயிடுச்சு, இரவும் உணவு கிடையாது யாருக்குமே. யாருக்குமேங்கிறது இந்த வியாச முனிவரும் சேர்த்து தான். வியாச முனிவருக்கும் உணவு கிடைக்கல. சரி, வியாசர் என்ன பண்ணுறாரு, ஒருவேளை வந்து அவங்களுடைய முறைப்படி இன்று ஒரு நாள் வந்து யாசகம் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்களுடைய இதில் இருக்கோ என்னவோ அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது எப்படி எந்த ஒரு வேதத்துலேயும் இந்த நாள் யாசகம் தரக்கூடாதுன்னு எந்த ஒரு வேதத்துலேயுமே இல்லையே, அதனால் இல்லை இல்லை வேற ஏதோ இருக்குது அப்படின்ட்டு அந்த அந்த சீடர்கள் சொல்கிறாங்க. சரி, நாளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த நாள் இரண்டாவது நாளும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு மறுபடியும் மாலை வேளையில் அந்த மாடத்தில் சந்திக்கிறாங்க. மறுபடியும் அன்னைக்கும் இரண்டாவது நாளும் அவர்களுக்கு உணவு கிடைக்கவே இல்லை. சரி, இன்னைக்கும் போகட்டும், மூணாவது நாள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது நாளும் போகிறாங்க. மூணாவது நாளும் உணவு கிடைக்கவே இல்லை. வியாசருக்கு சரியான கோவம். என்ன இது இப்படி, என்ன இப்படி பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு உணவு ஒரு வேளை கூட போடுறதுக்கு இந்த ஊரில் வந்து யாருக்குமே இது கிடையாதா, எப்படி வந்து ஒரு வேளை உணவு கூட கொடுக்காம யாசகம் கேட்டு நான் வந்த நம்ம நம்ம நம்மளை விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாயிடுச்சு. அந்த வியாச முனிவர் வந்து அந்த காசிக்கு சாபம் விடுறதுக்கே வந்து அவர் வந்து தயாராகிட்டார். அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துக்கு போகிறாரு. இடத்துக்கு போயிட்டு கடைசியாக வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போகலாம், யாசகம் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடைசியாக ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு வீட்டை போய் கதவை தட்டுறாங்க. அங்கே உள்ளேருந்து வரவங்க வந்து என்னவோ யாரையோ விரட்டுற மாதிரி அப்படி விரட்டுறாங்க. அப்படி விரட்டுறதை பார்த்தோன்னே வியாசருக்கு சரியான கோவம் வந்துருச்சு. உடனே கோவமாக சாபம் விடுறதுக்கு இந்த காசி வந்து அந்த காசியை காசி மேலே சாபம் விடுறதுக்கு கையை தூக்கிட்டாரு. தூக்கும் போது டக்குன்னு எதிர்க்க இருந்த வீட்டில் இருந்த கதவு வந்து திறக்கிற சத்தம் கேட்கவே அவர் வந்து இதுவாக அதாவது அவர் வ சொல்ல வந்ததை மறந்துட்டு கண் அங்கே போயிடுச்சு. பார்த்தா அழகான ஒரு பெண்மணி, அழகான ஒரு பெண்மணி வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்து ஐயா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வியாசருக்கு தூக்குன கை இறங்கவும் இல்லை. அப்படியே கண்ணு சிமிட்டாமல் அந்த பெண்மணியே பார்த்துட்ருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்து ஒரு சுயநினைவுக்கு வந்துட்டு பார்க்குறாரு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. கூ கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதும் இவரும் போகிறாரு. போயிட்டு என்னாச்சு, எதுக்காக இது மாதிரி சாபம் கொடுக்கறதுக்கு தயாரானீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி காசியை பற்றி இப்படிலாம் சொன்னாங்க, நாங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக தான் வந்தோம். பசியே பார்க்காத ஊருங்கிறாங்க, எல்லாருக்கும் உணவு விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்ததுலேருந்து மூணு நாளாக சாப்பிடவே இல்லை, மூணு நாளாக பசியாக தான் இருக்கும், என்ன காசி இது அப்படின்னுட்டு ஒரு கோவமாக பேசுகிறார். கோவமாக பேசின உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய சீடர்கள் எல்லாரையுமே கூட்டுக்கிட்டு வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து உணவளிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே யார் யார் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா சீடர்களையும் கூப்பிட்டுக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டுக்கு போகிறாரு. அவங்க அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போய் உட்காடுறாங்க. இலையெல்லாம் வச்சுருக்காங்க. இலை வைக்கிற இலைக்கு இலை வைக்கப்பட்டிருக்கு, தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கு, எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த அந்த பெண்மணியும் கம்முன்னு நின்று சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. வியாசருக்கு ஒன்றுமே புரியல. ஏன் ஒன்றுமே புரியலன்னா, இலை வைக்கப்பட்டது, தண்ணீர் வைக்கப்பட்டது, ஆனால் உணவிடப்படலை, உணவு அங்கே இல்லை. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்ன நம்மளை வச்சு கி கிண்டல் பண்ணுறாங்களா, நம்மளை வச்சு இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த பெண்மணியை பார்த்து அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே அவங்க திரும்பி என்னாச்சு, என்ன என்னங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது, என்ன எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு, வெறும் இலையை வச்சுருக்கீங்களே, வெறும் இலையை எப்படி நாங்கள் சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, என்ன வெறும் இலையை வச்சுருக்கோம்மா, என்ன சொல்கிறீங்க பாருங்க அப்படின்னு சொன்னதும் விதவிதமான உணவு, வகை வகையான உணவு அந்த இலையில இருக்குது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இது, யார் வச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பசிக்கு சாப்பிடுவோன்னு கடகடகட எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பசி அந்த பசியோட மயக்கம் போனதுக்கப்புறம் தான் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அந்த பெண்மணி யாரும் இல்லை, சாஷாத் அந்த அன்னபூர்ணியே தான். அன்னபூர்ணி அழகாக அந்த அன்னபூர்ணியோட அந்த இது ரூபத்திலேயே நிற்கிறாங்க. கூடயே நம்ம சிவபெருமான் விஸ்வநாதரா காட்சி தராரு. விஸ்வநாதர் ரூபத்தில் சிவபெருமானும் அன்னபூர்ணி தாயோடையே காட்சி தராங்க. அப்படி காட்சி தரும்போது இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அப்போ தான் வந்து முனிவருக்கு ஒன்றுமே புரியலை, என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி ஒரு திருவிளையாடல் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்னப்பா என்னப்பா திருவிளையாடல் இது என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தான் சிவபெருமான் சொன்னார், நீ கேட்டபடி இந்த காசியானது பசியே இல்லாத, யாருமே வந்து பசியோடு உறங்காத ஒரு இடம்தான். வேலை வேலைக்கு உணவு எல்லாருக்குமே தரப்படும். உணவு இல்லாத, உணவு சாப்பிடாத மனிதன் இங்கே யாருமே கிடையாது. அப்படி இருந்தும் உனக்கு ஏன் இந்த வேலையை நான் செஞ்சேன் அப்படின்னா, இது காசிங்கிறது புனிதமான இடம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒருத்தனுக்கு தேவையானது பக்தி மட்டுமே. பக்தி, என் மீது நம்பிக்கை, இது இருந்தால் போதும். பணம் இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. பக்தி, என் மீது இருக்கிற நம்பிக்கை, பற்று இருந்தால் போதும், நான் வர வச்சிருவேன் என்னுடைய இடத்திற்கு. என்னுடைய இடத்திற்கு நீ வர வேண்டியதற்கு உனக்கு தேவையானது பக்தி. அந்த பக்தி உன்னிடம் இல்லவே இல்லை. அவர் என்ன நினச்சி வந்தார்? அது என்ன சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்களாமே, சாப்பாடு யாருக்குமே இல்லாமல் இருக்காதாமே, பசியோடு யாருமே இருக்க மாட்டாங்களேனுமே, அப்படிப்பட்ட இடம் என்ன இடம் போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்துடைய தானே வந்த. உன் சந்தேகத்தை தீர்த்துக்க தான் நீ வந்த. நீ எப்படின்னா உன்னோட சீடர்கள் வேற வே வேற மாதிரி இருக்காங்க. அவங்க விதவிதமாக சாப்பிடலாங்கிற ஆசை பற்றுல வந்திருக்கிறாங்களே தவிர்த்து ஒருத்தர் கூட பக்தியோட வரல. நீங்கள் பக்தியோட வந்திருந்தீங்கன்னா வேற விதமான அனுபவத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வேற விதமான அனுபவம், நல்ல ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்கள் பக்தியோட வராததுனால தான் இந்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சிவபெருமான் சொன்னாராம். வியாச முனிவருக்கும் அப்பதான் அவருடைய தவறு புரிஞ்சுதான். சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பினாராம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம எல்லாருக்குமே தேவைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் நான் வந்து பக்தி இல்லை, தெய்வத்தின் மீது உ நமக்கு பக்தி இல்லை, பற்று இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நம்ம பக் பக்தி பற்றுதல் இருக்கிறதுனால தான் நம்ம அவங்க தெய்வத்தை நம்பி நம்மளுடைய தேவைகளையும் நம்முடைய குறைகளையும் முறையிடுறோம். ஆனால் இதற்காகவே, நம் தேவைக்காகவேங்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்தலத்துக்கோ அல்லது நம் வந்து ஒரு தெய்வத்திடமோ போகிறதுங்கிறது அந்த அளவுக்கு சரியான விஷயம் அல்ல. இதை தான் சிவபெருமான் வியாசருக்கும் சொல்லியிருக்காரு. எனவே இப்போ நம்ம ஒரு ஸ்தலம் போகிறோம், நம்ம வந்து ஒரு புனித இடத்துக்கு, புனிதமான ஸ்தலத்துக்கு போகிறோம், ஒரு தெய்வத்தை, கடவுளை தெய்வத்தை பார்க்க போகிறோம். நான் சாதாரணமாக சொல்கிறேன், இப்போ காசிக்கே போகிறோம், சிவபெருமானை பார்க்கணும், திருச்செந்தூர் போகணும், அப்பன் முருகப்பெருமானை பார்க்கணும், திருத்தணி போகணும், அப்பன் முருகப்பெருமானை போகணும் பார்க்கணும், இப்படின்ற ஒரு இதுதான் இருக்கணுமே தவிர்த்து நம்ம கஷ்டம்லாம் போகணும், நம்ம வந்து நம்ம வந்து சம்பாதிக்கணும், நம்ம பணக்காரங்களாகணும், அதற்காக நம்ம போகணும் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சிவபெருமான் சொன்ன பாடம். எனவே நம் என்ன தேவைகளாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம் தேவை என்னங்கிறது நம்முடைய கடவுளுக்கு தெரியும், தெரியாமல் கிடையாது. நமக்கு அந்த தேவையை வர வைக்கிறதே அவர் தாங்கும் போது அவருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? இப்போ நமக்கு ஒரு அரசு வேலை வேணுமா இருக்கட்டும், ஒரு குழந்தை நமக்கு வேணுங்கிறதா இருக்கட்டும், நிலையான வேலை வேண்டுங்கிறதா இருக்கட்டும், இது எல்லா தேவையுமே நம்முடைய தேவை அல்ல. நமக்கு அந்த கடவுள் விதித்த தேவை. நமக்கு தேவை இதை படணும்னு நம்மளுக்கு செஞ்சதே கடவுள் தான். அப்படிங்கும் போது தேவையை கொடுத்தவருக்கு அதை ஃபுல்ஃபில் பண்ண தெரியாதா? கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. சாதாரண மனித பிறவியாக இருக்கிற நமக்கே இன்னொருத்தவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சா வலிக்குமா வலிக்காதா?
நமக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? ஒருத்தவங்க நம்மக்கிட்ட சிரிக்கிறதோ, நம்மக்கிட்ட பேசுகிறதோ, நம்ம கூட வந்து பழகிறதோ அவங்களுடைய சுயநலத்துக்காக, அவர்களுடைய தேவைக்காகன்னு ஒரு நாள் தெரியும் பொழுது ரொம்ப கஷ்டம் இருக்குமா இருக்காதா? அவர்களுடைய தேவை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அவங்களுக்கு தேவைப்பட மாட்டோம் இல்லைங்களா? இந்த விஷயம், இந்த மாதிரி எண்ணம் நம் நம்முள் வந்துருச்சுன்னா நம்மால் நிம்மதியாக இருக்க முடியுமா? சந்தோஷமாக இருக்க முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். பாமர சாதாரண மக்களான நமக்கே அப்படின்னா, மனித பிறவியான நமக்கே அப்படின்னா, தெய்வத்தை யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து தெய்வத்தை வந் தெய்வத்துக்கிட்ட நம்முடைய குறைகள்னு முறையிடுறதுங்கிறது வேறு. ஆனால் அதுக்காக மட்டுமே அவங்களை நாடி இருக்கோம் அப்படிங்கிறது வேறு இல்லைங்களா? அதற்காக தான் சொல்லுவாங்க முன்னோர்கள்லாம், இந்த கடவுள்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா அவர் அள்ளி கொடுப்பாங்க. ஆனால் அள்ளி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்கள மறந்தீங்கன்னா அந் அதுக்கு டபுளும் ட்ரிபிளுமா வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்திடுவாங்க அப்படின்னு சில தெய்வங்கள்லாம் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது சொன்னது எதுக்காகனா, அப்படி கஷ்டம்லாம் கடவுள் கொடுக்க மாட்டாங்க. எந்த கடவுளாக இருக்கட்டும் மனிதர்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம் தேவை நிறைவேறினதுக்கப்புறம் மறந்துடக்கூடாது. திரும்ப மறந்துட்டோன்னா திரும்ப ஒரு தேவை வரும்போது அவங்க நமக்கு ஞாபகம் வருவாங்க. அப்போ போய் திரும்ப கேட்டால் தப்பு இல்லை, நம்மளே ஒத்துப்போமா? அதற்காக நம் முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் தான் அது. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் முருகா.